November பத்தொம்போது கார்த்திகை அமாவாசை அன்று இந்த இலைக்கு மேலே இந்த தீபம் ஏற்றினால் பதினாறு செல்வமும் தாண்டவமாடும் ராஜயோகம் ஏற்படும். அது என்ன இலை, இந்த இலையோடு சேர்த்து நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன, இந்த இலையில இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். நவம்பர் பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தோட அமாவாசை. அன்றைய தினம் அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து இருபத்தி ஏழு வரையும் சதுர்தசி திதி. அதற்கு பிறகு அமாவாசை திதி ஆரம்பிக்குது. இருபதாம் தேதி வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று வரையும் அமாவாசை திதி இருக்குது. அதற்கு பிறகு பிரதமை திதி ஆரம்பிக்குது. இந்த நவம்பர் பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் காலையில் இருக்குது. இது வந்து பெருமாளுக்கு மிக உரிய நட்சத்திரமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்ம பெருமாள் வந்து அவதரித்ததாக சொல்லப்படும். சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது இருபத்தி ஒன்று வரையும் தான் இருக்குது. ஆனால் விடியற் காலையில் எந்த நட்சத்திரம் ஆரம்பிக்குதோ அதை கணக்கு வச்சு தான் உங்களுக்கு அன்றைய நாளை சொல்லுவாங்க. சரி, இந்த நாளில் ராவுகாலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பன்னிரெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் காலையில் ஏழரை டு ஒம்பது. முன்னோர்களின் படத்துக்கு முன்பாக படையலிட்டு சாமி கும்பிட்றவங்க காலையில் பத்தரைக்கு மேலே தான் அமாவாசை திதியே ஆரம்பிக்கிறதுனால பத்தரைக்கு மேலே பனிரெண்டு மணிக்கு முன்பாக படையலிட்டு சாமி கும்பிடுங்க. பனிரெண்டு டு ஒன்றரை நீங்கள் சாமி கும்பிடாதீங்க. அதற்கு பிறகு ஒன்றரை மணிக்கு மேலே நீங்கள் படையலிட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு உணவு வைக்கலாம். சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
இன்றைய தினம் இந்த அரச மரத்து இலையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அரச மர இலையில சிவனும் இருக்கிறாரு, பிரம்மாவும் இருக்கிறாரு, விஷ்ணுவும் இருக்கிறாரு. அதனால தான் மும்மூர்த்திகள் வாசம் செய்யும் இலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய நாளில் இந்த இலை மீது தான் நம்ம வந்து இந்த தீபத்தை இப்படி நம்ம ஏற்றணும். இந்த தீபத்தை எந்த திசையில ஏற்றணும் அப்படிங்கிறது கூட மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. தெய்வ வடிவங்களாக கருதப்படக்கூடிய பல வகை மரங்கள் இருக்கு. வேப்ப மரத்தை அம்மனா சொல்வோம், அருகம் புல்லுல விநாயகர் இருக்கிறதா சொல்வோம், வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவோம். அது மாதிரி இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளுக்கும் உரிய மரம். இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மரம் அப்படின்னா இந்த அரச மரத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில வந்து தேவர்களுக்கு இருக்கைகளாகவும் வசிப்பிடமாகவும் அந்த இலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, நான்கு வேத ரூபமாகவும் மும்மூர்த்திகளாகவும் விளங்குவது இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நம்ம அஸ்வத்தம், போதி விருட்சம், அக்னி கர்ப்பம், விருட்சராஜம் அப்படின்னெல்லாம் பதினாறு பேர்ல சொல்வாங்க. இந்த மரத்தை அஸ்வத்தம் அப்படின்னு சொல்றதுனால தான் அஸ்வத்த நாராயணன் இந்த மரத்துல வசிப்பதாக சொல்லப்படுது. விருட்சராஜம் அப்படின்னு சொல்றாங்க, அதனால தான் இந்த மரத்தை ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரம் வந்து தெய்வ வடிவமாக கருதப்படுது, அதனால அதை சுத்தி வர்றோம். ஓகே, இந்த மரத்தோட இலையை ஏன் நம்ம வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மரத்தோட இலையில வந்து தேவர்கள் வசிப்பதாகவும் மும்மூர்த்திகள் வசிப்பதாகவும் இருக்கிறதுனால அந்த இலையை வச்சு நம்ம வந்து பூஜை செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அகலும், உடல் நலம் பெற, மகப்பேறு அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அரச மரத்தை எப்படி சுற்றி வந்தோம்னா நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமோ அதே போல் இந்த அரச இலையை வைத்து நம்ம வணங்குவதாலும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தோடு தொடர்புடையது. இப்போ பஞ்சமி திதி அப்படின்னா வாராகிக்கு, சஷ்டி திதி அப்படின்னா நமக்கு தெரியும் முருகனுக்கு. அதுபோல் அமாவாசை திதி அப்படிங்கிறது நம்முடைய முன்னோர்களுக்கான திதி நாளாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை திதி நாளில் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் குலதெய்வ கோவிலுக்கு எல்லோராலையும் அந்த நாளில் நம்மளால் போக முடியுமா? போக முடியாது. இந்த அரச மர இலையில அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக சொல்லப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே சொன்னேன். இப்போ இதில் நம்மளுடைய குல தெய்வமும் இதில் இடம்பெற்றிருக்கும். அதனால் நம்ம முன்னோர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த குலதெய்வமே. அதனால் இந்த அரச மர இலையில கோவிலுக்கு போக முடியாதவர்கள் கூட இப்படி தீபம் ஏற்றி நம்ம பரிகாரம் செய்யும் போது நமக்கு முன்னோர்களோட ஆசி கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முதல் நாளே இந்த அரச மர இலையை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல இளம் பச்சையாகவும் இருக்கலாம், நல்ல கரும் பச்சையாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு புள்ளி கிழிசல் இல்லாத மாதிரி நல்ல இலையாக கொண்டுட்டு வந்து வச்சுருங்க. பழுத்த இலையாவோ காஞ்ச இலையாகவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல இலையை பறிச்சுட்டு வந்து வச்சுருங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்குங்க. அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்குங்க. ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த அரச இலையை வைங்க. இந்த தீபத்தை எப்போ ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலையில் நீங்கள் ஏற்றலாம். இதை வீட்டோட வடகிழக்கு திசையில் ஏற்றுங்க. அதாவது அக்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய சமையல் அறை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஏற்றுங்க. இப்போ இந்த அரச இலை மீது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு கல் உப்பு, மூணு மிளகு இதை எடுத்துக்குங்க. ஒரு மிளகு ஒரு உப்பு சேர்த்து வச்சுக்கோங்க. இன்னொரு உப்பு இன்னொரு மிளகு, இது மாதிரி தனித்தனியாக ஒரு உப்போட ஒரு மிளகு சேர்த்து மூணு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கல் உப்பு ஒரு மிளகை எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பித்ரு காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இதை சொல்லி அந்த அரச இலை மீது முதல்ல வைங்க. அதற்கு பிறகு ஒரு கல் உப்பு ஒரு மிளகு இதை சேர்த்து நான் சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த இலை மீது வைங்க. அதே போல் மூணு கல் உப்பையும் மூணு மிளகையும் அந்த அரச இலை மீது வச்சிடணும். அதற்கு மேலே தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இப்போ என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரணி தீமகி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத். இவ்வளவுதான் இந்த மந்திரம். ஓம் பித்ருகணாய வித்மகே ஜகத்தாரணி தீமகி தன்னோ பித்ரோ பிரச்சோதயாத், அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை மூணு முறை நம்ம சொல்லி அதற்கு மேலே இந்த மிளகையும் உப்பையும் வச்சுட்டு அதற்கு மேலே தான் தீபத்தை ஏற்ற போகிறோம். தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த எண்ணெயில் நீங்கள் போட்டு வைக்கணும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தீபத்தை அப்படியே ஒரு மணி நேரம் ஏற்றி வச்சுட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய முன்னோர்களோட படத்திற்கு முன்பாக வச்சிடுங்க. நீங்கள் எப்போ நீர்நிலைக்கு போகிறீங்களோ அப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீர்நிலைகளில் போட்டு விட வேண்டும். ஒரு சில சமயம் நம்ம அரச மர இலையில ஏற்றக்கூடிய அந்த நாணயத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம், அதை பத்திரமா வச்சுக்கலாம் நம்ம பர்ஸில். ஆனால் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் நீர்நிலைகளில் விட்டு விட வேண்டும். அந்த மூணு மிளகு மூணு கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அன்றைய தினமே அமாவாசை இரவே நீங்கள் தலையை சுற்றி கால்படாத இடத்துல ஏதாவது செடிக்கு பக்கத்தில் போட்டுடுங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.